om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான அதிர்ஷ்ட நேரமும் நல்ல நேரமும் நீ சந்தோஷமாக வாழக்கூடிய நிம்மதி நேரமும் வந்துவிட்டதால் தான் இந்த பணப்பெட்டியை உன்னால தொட முடிஞ்சது என் செல்வமே. தொட்டுவிட்ட நீ இப்போது அதிர்ஷ்டசாலி பிள்ளையாகவே மாறிட்ட. உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்கள் தன் தவறை உணர்ந்து உன்னை தேடி வரும்படியும் உன்னிடம் அன்றாடி மன்னிப்பு கேட்கும்படியும் உனக்கான வாழ்க்கையை உயர்வாய் சிறப்பாய் நான் மாற்ற போறேன். எவ்வளவோ கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு இப்போது மனசளவில் பக்குவப்பட்டு அமைதியாக இருப்பதுதான் சரியான வழின்னு அமைதியான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து விட்டாய் தானே. இனி ஒருபோதுமே கஷ்டம் வந்து நீ கலங்கும்படி எந்த நிகழ்வுகளும் நடக்காது. என்ன நடந்தாலும் அத்தனையையும் பொறுமையாய் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் உனக்குள்ள வந்துடுச்சு. உன்னை சுற்றி தினம் தினம் நூறு எதிர்மறை நிகழ்வுகள் நடந்தாலும் அத்தனையையும் நேர்மையான எண்ணங்களோடு ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். அனைத்து இன்பங்களையும் வெற்றிகளையும் அனுபவிக்கதானே ஆசைப்படுகிறாய். அப்படின்னா துன்பங்களையும் தோல்விகளையும் கூட ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கணும். ஏன்னா எப்போவுமே ஒரு விஷயம் ஆசைப்பட்டவுடனே கிடைக்கவும் கிடைக்காது, செஞ்ச உடனே வெற்றிகரமாகவும் முடிந்து விடாது. எல்லாமே முதல்ல தோல்வியாகவும் துன்பமாகவும் தான் கண்ணுக்கு தெரியும். நாள் ஆக ஆக அத்தனையும் உனக்கு சாதகமாக உனக்கு சந்தோஷமாக மாறிவிடும். அப்படிதானே இப்போது இதுநாள் வரை கஷ்டப்பட்ட நீ அதிர்ஷ்ட நேரத்தை தொட்டும் விட்டாய். மிகுதியாக கிடைச்சதுனாலேயே உன் வாழ்க்கையோட மதிப்பு உனக்கு தெரியாம நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. நீயாவது இனிமேல் மற்றவர்களுக்கு கொடுப்பது எதுவாக இருந்தாலும் அளவோட வச்சுக்கோ. உன்னை தரம் தாழ்த்தி பேசுபவர்களுக்கு நீ எந்த விளக்கமும் கொடுக்க வேண்டாம் என் செல்வமே. உயரத்தில் உதிக்கும் சூரியனை கண்டு தெருநாய்கள் குரைப்பது போல உன்னை பற்றி மற்றவங்க பேசுறாங்கன்னு நினச்சி விட்டுட்டு போயிடு. என்ன தரக்குறைவான மனிதர்கள் தரம் தாழ்ந்த வார்த்தைகளை தானே பேசுவார்கள். ஆனால் நல்லெண்ணம் கொண்ட நல்ல பிள்ளையான நீ எப்பொழுதும் உயர்வான வாழ்க்கையை வாழப்பார். யார் என்ன சொன்னாலும் உன்னுடைய அறிவுக்கு உன்னுடைய மனசாட்சிக்கு எது சரின்படுதோ அதை மட்டும் செய்தால் போதும். மனிதனாக வாழ்வது பெரிது கிடையாது, மனிதாபிமானத்தோடு வாழ்வது தானே பெரிது. மற்றவங்களுக்கு தீமை செய்யும் போது ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே எல்லாரும் மறந்துடுறாங்க. இன்னைக்கு மற்றவங்களுக்கு தீமை செய்பவர்கள் அந்த விதையை மண்ணில் போடுற மாதிரி தான். இன்று தீமை எனும் விதையை போட்டு விளையை செஞ்சவங்க நாளைக்கு அந்த விதையின் காரணமாகவே தன்னுடைய வாழ்க்கையில தீமையை அனுபவிப்பார்கள். ஆமேன் செல்லமே. ஒவ்வொருவரும் நாளைக்கு துன்பத்துக்காக தான் இன்னைக்கு வேலை செய்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டாலே யாருமே அடுத்தவங்களுக்கு தீமையும் துரோகமும் ஏமாற்று வேலையும் செய்ய மாட்டார்கள் தானே. இந்த உலகில் விதைத்து சென்ற யாவும் ஒரு நாள் அறுவடைக்கு வந்துதான் தீரும். அது நீங்கள் போட்ட விதையா இருந்தாலும் சரி, நீங்கள் செஞ்ச வினையா இருந்தாலும் சரி. இதை மறக்காமல் எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஆளாக இரு. துணிஞ்சு தவறு செஞ்சுட்டு அப்புறம் பணிவாக வந்து மன்னிப்பு கேட்டால் சரியாயிடுமா என்ன?
அப்படி யாராவது உன்னிடம் வந்து தவறு செஞ்சுட்டேன், தெரியாமல் பேசிட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டால் அவர்களை நம்பி விடாதே. அது மிகச்சிறந்த நடிப்பு தான். ஏன்னா மனுஷன் அவ்வளவு சுலபமாக வார்த்தைகளை அவசரப்பட்டு விடுறது கிடையாது. மனசுக்குள்ளே என்ன இருந்துச்சோ, அவங்க மனசுக்குள்ளே என்ன யோசித்து வச்சுருந்தாங்களோ அதுதான் கோவப்படும் போது வெளியே வார்த்தைகளாக வந்து விழுகுது. இங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்போதுமே இரண்டு வகைதான். ஒன்று, அவங்களுக்கு தேவைப்படும் போது உன்கிட்ட வந்து நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, சிரிப்பாங்க. அவங்களுக்கு தேவை உன்கிட்ட முடிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் நீ யாருன்னு கேட்கக்கூடிய அளவில் நடந்து கொள்வார்கள். இந்த உலகமே இப்படிதானே இருக்கிறது. நேற்றைய உன்னுடைய வாழ்க்கையையும் இன்றைய உன்னுடைய வாழ்க்கையையும் ஒப்பிட்டு பார்த்தால் உன் வாழ்வில் நீ அடைந்த முன்னேற்றத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது தானே. இதற்கு சில வருடங்களுக்கு முன்பாக உன் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இப்போ உன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாரு. மாற்றங்கள் பல விஷயங்களை கொண்டு வந்து விட்டதல்லவா? நீயே எதிர்பார்க்காத, நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நடந்துடுச்சு. ஆனால் நீ நினைக்கிறபடி இனிமேலாவது நல்லது நடக்கணும்னு நினச்சினா நீ தான் நம்பிக்கை வைக்கணும். உன்னுடைய முயற்சிகள் அழகாக மாறும்போது உன் வாழ்க்கையும் அழகாக மாறிடும். நீ யாருங்கிறத உனக்கே புரிய வைக்கக்கூடிய வாழ்க்கையின் ஆயுதங்களில் ஒன்றுதானே அவமானம். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் தரக்குறைவாக பேசினாலும் கொஞ்சமும் தயங்க வேண்டாம். எல்லாமே நல்லதாக நடக்கும் என நம்பிக்கையை வைத்துக்கொள். நடந்த பிறகு நடந்த எல்லாமே நல்லதுக்கு தான் மனசுல தைரியத்தை வரவழைச்சிக்கோ. ஏன்னா நான் உனக்காக நிற்கும்போது, நான் உன் பின்னால் நின்று எல்லா விஷயங்களையும் செய்யும்போது உன் வாழ்வில் எதுவும் தவறாக நடந்து விடுமா என்ன? மனிதனோட வாழ்க்கையில சூழ்நிலை சரியில்லைன்று சொல்றதெல்லாம் பொய். சூழ்நிலையை சரியாக கையாளவில்லை என்பது தானே உண்மை. கடந்த காலத்தை நினச்சி நினச்சி நீ கண்ணீர் விட வேண்டாம். எதிர்காலத்தை பார்த்தீன்னா உனக்கு பயம்தான் வரும். இந்த நிமிஷம் இந்த நொடி தானே உண்மை. அதை அனுபவித்து வாழப்பாரு. எதிர்காலத்தை நினச்சி கவலைப்படுறதை விட்டுட்டு இந்த நிகழ்காலத்தில் மட்டும் நீ கவனத்தை செலுத்தி உன் செயல்களை சரியாக அமைத்து கொண்டால் போதும். எல்லாமே உனக்கான எதிர்காலமாக பொற்காலமாக மாறும். வார்த்தை என்பது ஏணி போலதானே. அது பயன்படுத்துகிற ஆளை பொறுத்து ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். உன் வாழ்க்கையில நீ பேசக்கூடிய பேச்சுக்கள் எப்போதுமே உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லும்படி யோசிச்சு பார்த்து பேசு. சந்தோஷங்கிறது பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையை நீ வாழ்வது என்பது கிடையாது என் செல்வமே. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து வாழ முடியுன்ற உன்னுடைய தைரியத்தில் தான் இருக்குது. உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தா அதுக்காக பெருமைப்படு, நடக்கலைன்னா அதை விட அதிகமாக பெருமைப்படு. ஏன் தெரியுமா? இன்னைக்கு நடக்காத அந்த நல்ல விஷயம் நாளைக்கு இதை விட சிறப்பாக நடக்கும் அல்லவா?
சந்தோஷமோ சோகமோ எது வந்தாலும் அமைதியாயிரு. ஏன்னா எப்போதும் அமைதி ஒன்றுதானே நிலையானது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு வெறுப்பாக இருக்கேன்னு நினச்சி வேறொன்றை தேடி போக வேண்டாம். அது இன்னும் உனக்கு வேதனையை கொடுத்துவிடும். சில மனிதர்களுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும்னா, சில மனிதர்கள் உனக்கு வாழ்க்கையில் செய்யக்கூடிய தவறுகளையும் துரோகத்தையும் புரிஞ்சுக்கணும்னா நீயும் கொஞ்சம் குள்ளநரியோடு புத்தியை கொண்டிருக்க வேண்டும் என் செல்வமே. குள்ளநரி புத்தியை வச்சு மற்றவங்களை ஏமாற்றி குழி பறிக்கணும்னு நான் சொல்ல வரல. யார் உனக்கு நல்லது செய்கிறாங்க, கெடுதல் செய்கிறாங்க, அடுத்தவர் உனக்காக குழி பறிக்கிறாங்களா குழியில் தள்ளி விடுறாங்களான்னு தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நீயும் கொஞ்சம் எல்லா விஷயங்களையும் தெரிந்த ஆளாக இருக்கணும். நீ இல்லாத இடத்துல உன்னை பற்றி என்ன பேசியிருப்பாங்கன்றது தெரிஞ்சிட்டா அப்புறம் உன்னால் நிம்மதியாக இந்த உலக வாழ்க்கையை வாழ முடியாது. உன்னை அவமதிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அலட்சியம் செஞ்சு கடந்து போய்கிட்டே இரு. நீ உன் வாழ்க்கையை வாழ போற. இதில் மற்றவங்க கருத்துக்களுக்கும் விமர்சனங்களுக்கும் எங்கே இடம் வந்துச்சு? உன் வாழ்க்கையை நீ நினைத்த திசையில் கொண்டு செல்ல தீர்மானித்து விட்டால் அந்த வானத்தையும் உன்னால் எட்டி பிடிக்க முடியும். உதிர்ந்த சருகாய் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் உணர்த்துவது ஒன்றுதானே. ஒரு இலையானது எவ்வளவு பசுமையாக இருக்குது, அதன் மூலமாக எவ்வளவு பூக்கள் பூக்குது, காய்கள் காக்குது, கனிகள் வருது. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த இலையானது காஞ்சு கருகி போயிடுது தானே. அதே போல தான் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிலையில் அழிஞ்சும் போயிடும். ஏன்னா இங்கே எதுவுமே நிலையானது இல்லை அல்லவா? ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியாக புரிஞ்சுக்கோ. இன்றைய உனது கஷ்டமும் நிரந்தரமில்லை. அதே போல உன்னை கஷ்டப்படுத்துபவர்களின் இன்றைய சந்தோஷமும் நிரந்தரமில்லை. உன்னுடைய கஷ்டங்களை கூடிய சீக்கிரமே நான் முடிச்சு வைக்கணுன்றதுக்காக தானே இந்த பணப்பெட்டியை தொட சொன்னேன் என் செல்லமே. அதே போல இப்போ நீ கஷ்டப்படுறதை பார்த்து யாரெல்லாம் ரசிக்கிறாங்களோ அவர்களுக்கு அதற்குரிய தண்டனையும் கொடுத்து இனிமேல் யாருக்குமே கெடுதல் நினைக்காத அளவிற்கு அவர்களுக்கு நல்ல மனமாற்றத்தையும் நான் உண்டாக்குவேன். கெட்டவங்களுக்கே ஒரு காலம் இருக்கும்போது நல்ல பிள்ளையாகிய உனக்கு ஒரு காலம் வராமலா போயிடும். பொறுமையாக காத்திரு. உனக்கான எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் முருகன் இனி சிறப்பாய் செய்து முடிப்பேன்.